என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி ஏழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏதோ ஒரு வேகத்தில் மாறனுக்கு ஒரு இடையூறாக இருக்கக்கூடாது என்று தன் வேலையை தாமரை விட்டுவிட்டாள். இனி அவள் வேலை தேடி அலைய வேண்டும். வேலை கிடைத்தால்தான் வீட்டு வாடகை, உணவு மற்றும் தேவைகளை எல்லாம் அவளால் பூர்த்தி செய்ய முடியும். இரண்டு மாத சம்பளம் அவளது அக்கௌண்டில் வந்து விழுந்திருக்கிறது சரிதான். ஆனால் அந்த காசு கரைவதற்குள் வேலை ஏதாவது கிடைக்க வேண்டும் அல்லவா என்று இரண்டு இடங்களில் வேலை தேடி சென்று விட்டாள். திருமணம் ஆன பெண் என்றதும் வேண்டாம் என்று ஒருவன் கூறிவிட்டான். இன்னொருவன், கல்யாணம் ஆனாலும் பரவாயில்லம்மா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும், விஐபி கஸ்டமர்ஸ ஸ்பெஷலா கவனிச்சுக்க தெரியணும் என்று கூற, அதுக்கு உன்னுடைய பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து வச்சுக்கடா என்று முகத்திற்கு நேராக கூறிவிட்டு இறங்கி வந்து விட்டவள் நொந்து நூலாகி அந்த பார்க்கில் வந்து அமர்ந்து ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருக்கும் போதுதான் அவளது அம்மாவிடமிருந்து அழைப்பு. வேதனையில் இருந்தவள் முதலில் அழைப்பை ஏற்கவில்லை. வெறுமனே செல்போனையே பார்த்தபடி அவள் அமர்ந்திருக்க இரண்டு முறை அழைப்பு வந்து ஓய்ந்து போனது. அதன் பிறகு அவளை திருப்பி அழைத்தாள். தாமரை, அந்த அஞ்சலி பொண்ணு போன் பண்ணியிருந்தாமா, அவளுடைய புருஷன் கிட்ட பேசிட்டாளாம், அவரும் அங்க தங்கிக்க சொல்லிட்டாராம். அப்படியா, ரொம்ப நல்லதுமா, நாளைக்கு மதியத்துக்குள்ள நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாம். நானும் அப்படிதாம்மா சொல்லியிருக்கேன். ஆனா அம்மா, இப்பவும் எனக்கு ஒரு பதற்றமாவே இருக்கு. என்னம்மா? அந்த அஞ்சலி கணவர் எப்படிப்பட்டவர்னு தெரியலையே. அதுதான் சரஸ்வதி சொன்னாங்களேம்மா, இங்க குடியிருக்கிற ஆம்பளைகள்லயே ரொம்ப கண்ணியமான ஆம்பளைன்னு சொன்னா அது அஞ்சலி கணவர் தான்னு. சரிதாம்மா, ரொம்ப நல்லவர்னு நானும் நீங்களும் நம்பின தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடின சஞ்சய் அத்தானுடைய குணம் எப்படி மாறி போச்சுன்னு தெரியும்ல. அதனால எந்த ஒரு ஆம்பளையையும் அவ்வளவு ஈஸியா நம்மால நம்பிட முடியாது. எங்கேயோ வாசிச்ச ஒரு வாசகம் தான் இப்ப என்னுடைய நினைவுக்கு வருது. சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் மட்டும்தான் எந்த ஒரு ஆணும் ராமனா இருக்க முடியும். அது உண்மைதாம்மா. அம்மா சிரித்தார். சூடுபட்ட பூனை நீ பச்சை தண்ணிய பார்த்து கூட பயப்படுற. அப்படி பார்த்தா நீ உயிரா நேசிக்கிற உன்னுடைய மாறன் கூட சந்தர்ப்பம் கிடைச்சா தப்பானவனா மாறிடுவான்ல. யோசித்தவள், அது சந்தேகம்தான். அவருக்கு நானே பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்திருக்கேன். ஆனா அவர் எந்த சந்தர்ப்பத்தையும் தப்பா பயன்படுத்தவே இல்லை. மாறா என்ன அப்பா கிட்ட காட்டி தான் கொடுத்தாரு. அதனாலதான் நான் அத்தானுக்கு மனைவியாக வேண்டியதா இருந்தது. அப்பா கோவில்பட்டியில இருந்த மொத்த சொத்தையும் வித்து எல்லாத்தையும் அத்தானுடைய கடனை அடக்கி கொடுத்துட்டு என்னையும் அவருக்கே கட்டி வச்சுட்டாரு. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு அப்பாவுக்கு அப்ப புரிஞ்சதோ இல்லையோ, அது பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு தோணுது. அன்னைக்கும் தோணிச்சு, இன்னைக்கு ரொம்பவே தோணுது. ஆனா அப்பா அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை. என்னை எப்படி பூட்டணும்னு மட்டும்தான் யோசிச்சாரு.
நான் எந்த ஒரு சூழல்லையும் என்னுடைய இஷ்டத்துக்கு வாழக்கூடாது, அத்தான் நிழல்லையே இருக்கணும்னு தான் இப்படி அஞ்சு காசை கூட என் பேர்லயோ உங்க பேர்லயோ போடாம மொத்தத்தையும் அத்தானுக்கே கொடுத்துட்டாரு. உங்க பேர்லயாவது ஏதாவது கொஞ்ச காசையாவது அப்பா போட்டு வச்சிருந்திருக்கலாம். இத பத்தி நான் பல தடவை அப்பா கிட்ட சொன்னேன்டி. ஆனா அப்பா கேட்கவே இல்ல. அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு கொம்புன்னு அவர் சொன்னா அதை நாம நம்பணும். அதுதான் நிலைமை. உம் அது என்னவோ உண்மைதான். ஆனா அப்பாவோட அந்த பிடிவாதம் தான் என்ன சொந்த கால்ல நிக்க வச்சது. அப்பா என் பேர்லயும் உங்க பேர்லயும் அஞ்சு காசை கூட போடாம போனதால, ஏன் அந்த காசு இல்லாட்டி என்னால வாழ முடியாதா, உங்களை பாத்துக்க முடியாதான்ற ஒரு வெறி எனக்குள்ள வந்தது. அதனாலதான் இன்னைக்கு யாருடைய துணையும் இல்லாம என்னால உங்களை பாத்துக்க முடியுது. அப்படி பார்த்தா அப்பாவை விட நான் தாம்மா ஒசத்தி. இருக்கிற வரைக்கும் உங்களை அப்படியே ராணி மாதிரி வச்சு பாத்துக்கலான்னு அப்பா நினைச்சாரு. ஆனா அந்த கடவுள் எழுதின விதியே வேற. உங்களுக்கு முன்னாடி அவர் போய் சேர்ந்துட்டாரு. ஏய், நான் உன்னோட மாறனை பத்தி தானடி கேட்டேன், அதுக்கு காடு மலையெல்லாம் ஏறி போய் கடைசியில உங்க அப்பா கிட்டயே வந்து நிக்கிற. உங்க புருஷன் அப்படி பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு, அந்த வேதனைய சொல்லிதானே தீர்த்துக்க முடியும். அதை விடு. அன்னைக்கு உன்னுடைய மாறன் உன்னை அப்பா கிட்ட காட்டி கொடுக்க வரும்போது நான் மலரை பார்க்க போயிருந்தேன். அதனால அந்த புண்ணியவான பார்க்க முடியாம போச்சு. சஞ்சய்க்கு தேனியில வேலை மாற்றம் கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சதும் ரொம்ப வேதனையோட தான் மலரை பாக்குறதுக்காக சஞ்சய் வீட்டுக்கு போனேன். இனி மலரை எப்படி பார்த்துப்பாரு, குழந்தைய எப்படி பார்த்துப்பாருன்ற ஒரு தவிப்போடையே திரும்பி வீட்டுக்கு வரும்போது இவளுக்கு கல்யாண ஆசை வந்துடுச்சா, இவளை காதலிக்கிறவன் வந்து சொல்லிட்டு போறான், அவன் பேரு மாறனா, உண்மையிலேயே அவன் தான் ஆம்பளை, அவனுக்கே இவளை கட்டி வச்சிருக்கலான்னு ஆசைப்படுற அளவு என்னுடைய மனசை ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு போயிட்டான். ஆனா அவனுக்கு அவனுடைய முறை பொண்ணு மேல காதலாம், அவளைதான் கட்டிக்க போறானா. இவ என்னடான்னா அவனை தவிர வேற எவனையும் கட்டிக்க மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. அப்படியே இவளை விட்டுட முடியாதுல்ல. இப்ப மலர் நிலைமை வேற ரொம்ப மோசமா இருக்கு. அதனால இவளை சஞ்சய்க்கு ரெண்டாம் தரமா கட்டி வச்சிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சஞ்சய் மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்கவே முடியாது. சஞ்சய் வீட்டுல வேற கல்யாண பேச்சு அடிபடுது. உடம்பு முடியாத இந்த பொண்ணை வச்சுட்டு எத்தனை காலம்தான் சஞ்சயால வாழ முடியும்? சஞ்சய்க்கு வேற பொண்ணை பார்த்து கட்டி வச்சிடலான்னு சஞ்சயோட அப்பா பேசினதா என் காதுல வந்து விழுந்திருக்கு. மலர் இடத்துல அங்க சஞ்சய்க்கு மனைவின்னு ஒருத்தி வந்துட்டா மலர் நிலைமையும் குழந்தை நிலைமையும் ரொம்ப மோசமாயிடும். இவ என்னடான்னா அந்த மாறனை தவிர வேற எவனையுமே கட்டிக்க மாட்டேன்னு சொல்றா. அப்படி இருக்க இவளுக்கு வேற ஏதாவது மாப்பிள்ள பார்த்தாலும் இவ ஏதாவது குளறுபடி பண்ணி அந்த கல்யாணத்தையே நிப்பாட்டிடுவா. சஞ்சய் தம்பினா இவளை பத்தி தெரியும், இவளை பத்தி எடுத்து சொல்லி கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம். அது மட்டும் இல்ல, மலரை தவிர என் வாழ்க்கையில வேற யாரும் கிடையாதுன்னு சஞ்சய் தம்பியும் சொல்றாரு. ஆனா சஞ்சய் தம்பி வீட்டுல இருக்கிறவங்க சஞ்சய் தம்பிய சும்மா விட்டுட மாட்டாங்க. அவர் மனசை எப்படியாவது மாத்தி அவருக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. அதனாலதான் இவளை சஞ்சய் தம்பிக்கு கட்டி வச்சிடலான்னு நான் நினைக்கிறேன்.
சஞ்சய் தம்பியை இவ கட்டிக்கிட்டா இவ இஷ்டத்துக்கு இருக்கலாம், இவளுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும், மலருடைய வாழ்க்கையும் பத்திரமா இருக்கும் அப்படின்னு உங்க அப்பா சொல்லும் போது அன்னைக்கு நான் உங்க அப்பா பக்கம் தாண்டி நின்னேன். இப்ப என்னடானா மலர் வாழ்க்கை பத்திரமாயிடுச்சு, உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. அம்மா வேதனைப்பட, அம்மா என்னுடைய கல்யாணத்தை பார்க்க தானே நீங்களும் அப்பாவும் ஆசைப்பட்டீங்க, அதை தான் நீங்க நடத்தி முடிச்சிட்டீங்களே, இனியும் நீங்க இப்படி வேதனைப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஆண் துணை இல்லாம நீ எப்படி தன்னந்தனியா வாழ முடியும்? உங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு, நானும் இன்னைக்கும் நாளைக்கும் போய் சேர்ந்துடுவேன். அதுக்கப்புறமா உன் நிலைமை? அதை நினைக்கும் போதுதான் நீ பேசாம சஞ்சய் தம்பிக்கே மனைவியா இருந்துட்டுன்னு சொல்ல தோணுது. நான் வேணும்னா மலர்கிட்ட பேசுறேனே. அம்மா, நீங்க அக்கா கிட்ட பேசினா அக்கா எந்த மறுப்பும் சொல்ல மாட்டா, அத்தானை எனக்கே விட்டு கொடுத்துடுவா. அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? கண்டிப்பா எனக்கு போட்டியா வாழ அவ விரும்ப மாட்டா. நானும் அப்படிதான். சரி, நீ இப்ப எங்க இருக்க? பார்க்கலமா. வேலை ஏதாவது கிடைச்சதா? இன்னும் இல்லம்மா. இப்படியே போனா நாம ரெண்டு பேரும் எப்படி வாழ முடியும்? அம்மா, வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் மாறிட்டே தான் இருக்கும். இத்தனை நாள் நாம கஷ்டப்பட்டோம்னா அதுக்கு பின்னாடி நமக்காக கடவுள் ஏதோ ஒரு பெரிய நன்மையை வச்சிருக்காருன்னு தான் அர்த்தம். அதனால அம்மா நீங்க கவலையை விடுங்க. கவலைப்பட்டு நீங்களும் அப்பாவோட போய் சேர்ந்துடாதீங்க. எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அது நீங்க தான், அதை மறந்துட வேண்டாம். சரி, நீ எப்ப வீட்டுக்கு வர? இதோ கிளம்பிட்டேம்மா, நான் வந்துடுறேன். அவள் எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். மறுநாள் காலை மாறன் அலுவலகம் புறப்படும் போது அஞ்சலி அறக்க பறக்க வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். தங்கள் வீட்டிற்கு வரும் புது குடும்பத்தை வரவேற்கதான் இந்த ஏற்பாடு என்று மாறனுக்கு புரிந்தது. இரண்டு சமையல் அறையும் காலியாக இருந்ததால் பொருட்கள் அனைத்தையும் தங்கள் வசதிக்கு ஏற்ப இரு சமையல் அறையிலும் அஞ்சலி வைத்திருந்தாள். அவை அனைத்தையும் இப்போது ஒரு சமையல் அறைக்கு மாற்றியிருக்கிறாள். அவர்கள் இந்த வீட்டிற்கு குடி வரும்போது பெரிய ஹால் இரண்டாக ஒரு பெரிய திரையால் மறைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் வந்த பிறகு அந்த திரையை ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்திருந்தனர். இப்போது அந்த திரை ஹாலை இரண்டாக பிரித்திருக்கிறது. அஞ்சலி, நீ ஏன் இப்படி தனியா கஷ்டப்படுற? அந்த ஃபேமிலி வந்த பிறகு அவங்க கூட சேர்ந்து இந்த வேலைகளை பார்க்கலாமே. அது பரவாயில்ல மாறன், வர்றவங்களை ஏன் கஷ்டப்படுத்தணும்? நான் சமையல் வேலைகளை முடிச்சிட்டேன், இப்ப சும்மா தானே இருக்கேன். அவளை வியப்போடு பார்த்தவன், நீ எப்படி ஒரே நாள்ல உன்னை மாத்திக்கிட்ட என்று கேட்டான். உங்க அன்பு இருக்கே, அதுக்கு சக்தி அதிகம். அதை நான் இழந்துடுவேணும்னு ஒரு பயம் என் மனசுக்குள்ள வந்துடுச்சு. அதை இழக்காம இருக்க என்ன பண்ணணும்னு யோசிச்சேன். என்னை மாத்திக்காட்டி கண்டிப்பா அதை இழந்துடுவேணும் புரிஞ்சது. அதுதான் என்னை மாத்திக்கிட்டேன். Thank you, thank you so much என்றவன் அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டு விடை பெற்றான். மாலை அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் போது தனக்கு வீட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று மாறன் அறியவில்லை.
மதியம் தன் அம்மாவோடு புது வீட்டிற்கு குடிவந்த தாமரை தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் அது அது இடங்களில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அவள் அம்மாவும் அவளுக்கு உதவியாக இருக்கும் போதுதான் மாறனின் கார் வாசலில் வந்து நின்றது. ஹாலில் இருக்கைகளை சரி செய்து கொண்டிருந்த தாமரை வீட்டிற்குள் வந்த மாறனை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஹாலில் ஏதோ வேலையாக இருக்கும் தாமரையை மாறனும் பொருட்படுத்தாமல் தான் முன்வாசல் வழியாக திரையால் பிரிக்கப்பட்டிருந்த தங்கள் வீட்டிற்குள் வந்தான். மெல்லிய திரை வழியாக ஒரு தாயும் மகளும் நின்று ஏதோ செய்து கொண்டிருப்பது மாறனுக்கு தெரிகிறது. அவர்களை தவிர்க்க சட்டென்று தன் அறைக்குள் சென்று விட்டான். சூடான டீ மற்றும் பலகாரத்தோடு அறைக்குள் வந்த அஞ்சலி அதை டீப்போ மீது வைத்தபடியே, புது குடும்பம் வந்துட்டாங்க, பாவம் வந்த நேரத்திலிருந்து அவங்களுக்கு ஒரே வேலையா இருக்கு, டீ கூட போட்டிருக்க மாட்டாங்க, நான் அவங்களுக்கு டீ கொடுத்துட்டு வந்துடுறேன் மாறன். அஞ்சலி நகர அவள் கரத்தை பிடித்த மாறன், அஞ்சலி, இந்த அளவு நீ அவங்க கிட்ட நெருக்கம் காட்ட வேண்டிய அவசியம் இல்ல, பேசலாம் பழகலாம், அதோடு விட்டுடு. டீ வேணும்னா அவங்க போட்டு குடிக்கட்டுமே. என்ன மாறன் இது, ரெண்டு கப் டீ தானே? ஆமா, ரெண்டு கப் டீ தானே, அதை அவங்க போட்டுக்கிட்டுமே. அஞ்சலி, பங்கஜ அம்மா குரல் அது. பங்கஜ அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். என்னம்மா என்றவள் வெளியே வர, டீ போட்டியாமா என்று கேட்டார். போட்டேம்மா. போடாட்டி உங்களுக்கும் சேர்த்து போடலான்னு நினைச்சேன். இல்லம்மா நான் போட்டுட்டேன் என்றவள் திரும்பி அறைக்குள் வந்தாள். நான் நெருக்கம் காட்டாட்டி கூட பங்கஜ அம்மா ரொம்ப நெருக்கம் காட்டுறாங்க. அவங்க பொண்ணு என்னவோ தள்ளிதான் நிக்கிறா, ஆனா அவங்க அன்பை பாத்தீங்கல்ல. மாறன் ஒன்றும் சொல்லவில்லை. இரவு மாறனும் அஞ்சலியும் உண்ண அமரும் போது தாமரையின் சமையல் அறையிலிருந்து அருமையான வாசனை வந்தது. அதன் பின்னால், அஞ்சலி, நான் ஸ்பெஷலா சப்பாத்தி குருமா பண்ணியிருக்கேம்மா, சாப்பிட்டு பாரு, ரொம்ப டேஸ்டா இருக்கும் என்று கூறியபடியே திரையை விலக்கி கொண்டு மாறன் அஞ்சலியின் அருகில் வந்து விட்டார் பங்கஜம் அம்மா. கொண்டு வந்த சப்பாத்தி குருமாவை மேஜை மீது வைத்தவர், தம்பி எப்படி இருக்கீங்க என்று கேட்டார். நல்லா இருக்கேம்மா. உங்க பேர் என்ன தம்பி? என் பேரு மாறன். மாறன் என்ற அந்த பெயரையும் மாறனின் குரலையும் கேட்டு உணவு மேஜை மீது தட்டை கொண்டு வந்து வைத்த தாமரையின் கையிலிருந்து தட்டு நழுவி கீழே விழுந்தது. தாமரை, என்னமாச்சு? பங்கஜா அம்மா கேட்க அவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் தாமரை என்ற பெயரை கேட்டு மாறன் அதிர்ந்தான். மெல்லிய திரைக்குள் தன் விழிகளை ஊடுருவ விட்டு எதிர்ப்புறம் நிற்பது தாமரை தானா என்று பார்த்தான். நிழல் போல்தான் தாமரை தெரிகிறாள். ஆனாலும் அது தாமரை என்று அவன் விழிகள் உணர்த்த அந்த நொடி அவன் அதிர்ச்சி இன்னும் அதிகமானது. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.